இது இலங்கையில் இருந்து வெளிநாடுகளுக்கு சுற்றுலாவில் போகிறாக்களுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் சுற்றுலா வெளிநாடுகளுக்கு போகணும்னு சொன்னால் பெரும்பாலும் இலகுவான ஒரு நாடு தான் வந்து இந்த மால்டீவ்ஸ். நாங்கள் மால்டீவ்ஸுக்கு சுற்றுலா போவேக்க இலங்கையர்களுக்கான ஒரு வீசா ஃப்ரீ அல்லது வீசாவில் வந்து பல்வேறுபட்ட சலுகைகளை வழங்கியிருக்கணும். இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், இலங்கை மற்றும் மால்டீவ்ஸுக்கான மாலத்தீவுக்கான இலங்கையுடனான தொடர்பு தொடர்ச்சியாக 60 ஆண்டுகளை தாண்டி போய்கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் தான் இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மால்டீவ்ஸுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். மால்டீவ்ஸுடைய சுதந்திர தினம் மற்றும் இலங்கை மால்டீவ்ஸுக்கான 60 வருடங்களுக்கான உறவு தொடர்பான ஒரு கொண்டாட்ட விழாவுக்கு போயிருந்துச்சுன்னா, இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் இலங்கைக்கு மால்டீவ்ஸுக்கும் இடையில மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இலங்கை பிரஜைகள் இலங்கையர்கள் மால்டீவ்ஸுக்கு 90 நாட்களுக்கு வந்து விசிட் பண்ணலாம். விசிட் வீசாவில் நீங்கள் வரலாம். ஃப்ரீ வீசா, விசா எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக நீங்கள் மால்டீவ்ஸுக்குள்ள என்றாலும். இந்த ஃப்ரீ வீசான்னு சொல்ல என்னென்னு சொன்னால், நீங்கள் வீசாக்கான அப்ளிகேஷன் எதையுமே செய்ய தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் ஏர் டிக்கெட் எடுத்தால் காணும் இங்கேருந்து மால்டீவ்ஸ் போகிறதுக்கும் பின் மால்டீவ்ஸ்லேருந்து திரும்பி வாரத்துக்குமான air tickets, up and down air tickets நீங்கள் காட்டணும். அதே சந்தர்ப்பத்தில் இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டிஷன் போட்டிருக்கணும். அதில் இருக்கிற மிக முக்கியமான கண்டிஷன் தான் என்ன விடயம் என்று சொன்னால், நீங்கள் மால்டீவ்ஸுக்கு போகிறீங்கன்னு சொன்னால், டூரிஸ்டில் போகிறீங்கன்னு சொன்னால், அந்த சந்தர்ப்பத்தில் உங்கள்கிட்ட அந்த டூரிஸ்ட் நீங்கள் ஒரு 90 நாள் அல்லது 30 நாளுக்கான டூரிஸ்ட் போகிறீங்கன்னா 30 நாட்களுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஃபைனான்ஷியல் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குன்றதை நீங்கள் காட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் மால்டீவ்ஸுக்குள்ளே விசிட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அது ஒரு டூரிஸ்ட் நீங்கள் போவீங்க, உங்களுக்கு தெரியும், டூர் போவீங்க, டூருக்கான பிளான்ஸ் ஒன்று இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கான பட்ஜெட் எவ்வளவு காசு, அதை எப்படி நீங்கள் அரேஞ்ச் பண்ண போகிறீங்க, உங்களுக்கான பேங்க் பேலன்ஸை நீங்கள் காட்ட போகிறீங்க. ப்ளஸ் நீங்கள் அங்கே பார்க்க போகிற இடங்களுக்கான ஒரு பிளான்ஸ் ஒன்று இருக்கணும், ஹோட்டல் புக்கிங் டிக்கெட் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் வீசா ஃப்ரீ, வீசா எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக நீங்கள் மால்டீவ்ஸுக்கு விசிட் வீசா விசிட் போகலாம், டூரிஸ்டாக போகலாம். இந்த டூரிஸ்ட் வீசா வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் 90 நாட்கள், 60 நாட்கள், 30 நாட்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேக்சிமம் 90 நாட்கள் தான் உங்களுக்கு வழங்கப்படுது. அதாவது 3 மாதங்கள் மேக்சிமம் வழங்கப்படுது. இது ஒரு மிக முக்கியமான விடயம். ஏனென்று சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் சுற்றுலாவில் வந்து இலங்கை தான் ஏனைய நாடுகளுக்கு சுற்றுலாவுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது. அண்மையில் கூட 40 நாடுகளுக்கு இலங்கைக்குள்ள விசா ஃப்ரீ விசா அல்லது ஒன் அரைவல் விசா மூலம் வரலாம் என்று சொல்லி வழங்கப்பட்டிருந்தது, விசா ஃப்ரீ ஆப்ஷன்ஸ் சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது மால்டீவ்ஸினால் இலங்கையர்களுக்கான இந்த ஆப்ஷன் வழங்கப்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல ஒரு சமீட்சை. இலங்கை மற்றும் மால்டீவ்ஸுக்கு இடையிலான உறவை மேம்படுத்துறதுல இந்த சலுகை வந்து மிக முக்கியமாக இருக்கும். இலங்கைக்கும் மால்டீவ்ஸுக்கும் இடையில பல்வேறுபட்ட விடயங்கள், பல்வேறுபட்ட உறவுகள் ராஜதந்திர ரீதியாகவும் சுற்றுலாத்துறை ரீதியாக, கல்வி ரீதியாக மற்றும் மருத்துவ ரீதியாகவும் பல்வேறுபட்ட உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு, பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இந்த ஏஆர் ஃப்ரீ விசா ஆப்ஷன் வந்து மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மால்டீவ்ஸுக்கு யார் யார் போக எதிர்பார்த்துருக்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு தேவையான கைடன்ஸ் ஏதாவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களை கண்டெக்ட் பண்ணுவேன். ஸோ தொடர்ந்து இன்னொரு வீடியோவில், இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி இணைந்திருந்த அனைவருக்கும்.